முருகன் கையில ஒரு வேல் இருக்கா?
ஆமா இருக்கு.
நீங்க வணங்குற குகை கடவுள்.
ஆமா சுவாமி.
அந்த வேலாயுதம் எப்படி உருவாக்கப்பட்டதாங்க தெரியுமா?
ம். எப்படி சொல்ல வரீங்க?
ஒரு சூரியனுடைய வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல, தாங்க முடியல.
ம். முடியல.
ஆனா சூரியன் 1 2 இல்ல, 1 கோடி இல்ல, 2 கோடி இல்ல, 100 கோடி சூரியன்.
ம். ம். இல்ல.
கற்பனை பண்ணி பாரு எவ்வளவு இருக்கும்னு.
ஒரு சூரியனுக்கே நம்ம மக்களால தாங்க முடியலன்னா 100 கோடி சேர்ந்தா எவ்வளவு இருக்கும்?
100 கோடி சூரியனை ஒன்னா சேர்த்து அதை பொடியாக்கி, அதை தூளாக்கி, அதை உருக்கி கருக்கட்டி வார்த்து எடுத்தா எப்படி இருக்குமோ அது போல இருக்கா வேலாயுதம்.
ம். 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 இருக்குமோ? ஆஹா, முடியலையே.
கற்பனைக்கே எட்டலையே, சிந்தைக்கு அடங்கலையே. இந்த பேர் அண்டம் எவ்வளவு நினைக்க முடியுமோ அந்த நினைப்புக்குள்ள அடங்காதான்.
சொன்னா நம்ப மாட்டார்கள். அது உண்மைதான்.
எவ்வளவு கணக்கு போட முடியுமோ அந்த கணக்குள்ள அடங்காதான்.
ம்.
எவ்வளவு வார்த்தை இருக்கிறதோ அதுக்குள்ளேயும் அடங்காதான்.
ம்.
அவ்வளவு பேரண்டம், பெருவெளின்னு பேர், அதுக்கு பேர் பெருவெளி.
இருக்கு.
அந்த பேரண்டத்தை அப்படி அடங்க முடியாத அளவுக்கு இந்த வேலை கற்பிக்கிறார். அது அருணகிரியார் பாரு. அருண கணபன புயக சுடிகை அகில புவனம் உதவும் மலைமகள் அமல யாரிய அந்தர் சுந்தரி இமய மாமையில் அம்பைக்கிரி அம்பகி அச்சித சகோதரி அனைத்து வேத தலைவி அற்புத புராதனி வரப்பிரசாத பிரகிருதி அம்பர் குண்டல வேதை சாம்பவி விம்பர் கிஞ்சிக பூவை பூங்கொடி அச்சர லட்சை பத்தற்கர மத்திய சக்கர தளத்திரி அச்சிச டச்சரி ஆயிரம் மைந்தர் முகம் ஆயிரம் விளங்குகிற ஆறுதர வந்தரன் ஆறுமுக புண்டரிகன் அறுவரை விருந்து வன்கங்கிராம கற்குமுகி அபயமிட அஞ்சல் என்று கீரனுக்கு உதவி அரசரிய வாமன முனிக்கோர் தமிழ் திரையுமா அவரிடமாக வெறுத்த கடவுள் புலவன் அனுபவ சித்த பவ கடலி புகாதனை வினவி எடுத்து வைத்த கடல் கிருபாகரன் ஆசிரா சாரத போதனர் இன்புரு வாசகாதீத மனோலய பஞ்சரா சர்வமுகமத கலப பரிமள விகட முகபட கடின புலகித அமிர்த பூதர் என்ற தெலுங்கடி குமத வாய்மையில் குஞ்சரி மஞ்சரி அக்கமர் கோடி ஒரு வச்சிரபாணி குமாரி தக்க அமராவதி புறக்குமான கிருவன் 51 8 3 5 தங்கும் அப்பாலை வான்பொருள் அப்படி பத்தி பழுத்த மனத்தில் அச்சனை மெச்சிய சச்சை பணிப்பில் ஆறுலை என்று முதலாகிய பரங்கிரியும் ஆவின நெடுங்குடி அருணை இளஞ்சிய செந்தூர் திருப்பழனி அடியர் மனமங்கிய தென்கோடு கக்களை அனவர்த நீலமல முத்தரை துணை புலவி அறிவிருந்து பாய்ந்த திருத்தணியில் வெப்புமன அழகில் திருப்பதியில் பயில் கற்பகாடவி அனுபவன் அத்த நிறுத்தன் அறத்த ஆடையன் ஆறு மாமாதர் வயோதர பந்தியில் ஆறவே பாலமுதார் நெடுந்தையை வரந்த சரவண மடிவில் வரும்போது மதலை மரகமிழ் குதலை மொழிகள் மதுகர அரண் மந்திர சிந்தர மனமாறாத கடமூடுக மற்றொரு தாரம் மதிவுறுத்த தேனை பருக மற்கர சமூக அமைதட்டிலால் எட்டு வரை மன்றல் பதாமயம் வந்திக்கு தனிக்காம மத்த முடித்தல் அத்தர் பிரியப்பட நித்த மறைப்பொருளை தெளிவித்தவன் மாதரம் மந்திரம் நீர் நிழல் வாசிக விட மொழிய மகர சல்லில கடந்து இந்திராதியருக்கு அமுது வகுதர் முகுந்த மண் பஞ்சாயுத கடவுள் மருகன் மரவாதவை முடிக்குமவன் உருகும் அடியார் இருவினை தொகையா இருக்குமவன் மறவர் ஒருத்தி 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 பொறுப்பில் மருவ முழுக்க மரணித்த விருத்த வேதிய மாதரா ரூப நிராகுல சிந்தையன் ஆதி கூறால வதானி வழங்குகிற வரத விரதன விரதன அனுபவ அனுபவ குருதன நிர்மல குணதன மனத சாதனை வழிந்து முடிகிற அன்று வழிய வாழ விளங்கிட புங்கவன் மற்றில் ஆளுகரி வெற்றி நமக்கரி உத்தர கணாதிபதி தட்சிணாதிகரியும் மங்க துங்க விட்டேறு வாங்கி சங்கே பங்கையன் சோதி காங்கையன் மத்த மிளத்திரை மித்த தவிர்த்து சுத்த பவித்து நிறுத்தி அழிப்பவன் வாரணமுகன் தனது தாதைய வளம் சொல்ல வாகமியில் கொண்டுள்ள குசூல் ஒடிவரும் குமரும் மயமுறு பிரபஞ்ச சங்கேத சச்சமய வழியும் மனம் கடந்து எங்கே நிற்கும் மதுர மொழியால் உலகனத்தை உணர்த்துமதும் வட அனல நேர்கொடிய குக்குடம் உயர்த்த குகன் மதுர மொழியால் உலகத்தை உணர்த்தும் குகன் மரகத பச்சை குலத்துறக திவாகரர் வடியை உருக்கி வடித்த திருக்கைவேல் முருகா முருகா.
அரோகரா அரோகரா அரோகரா.
அந்த வேலோட பெருமை இவ்வளவு.